வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்கின்றோம். வணக்கம் முல்லைமதி.
வணக்கம் ஜெயபாலன்.
அப்ப இந்த IPK காலகட்டத்துல உங்களுக்கு அங்க எல்லாம் இயங்க முடியாமல் போனோம் தானே? அதுக்கப்புறம்
அதான் என்ன நடந்ததுன்னா, அப்புறம் அந்த இந்த சம்பவத்தோடு நான் அந்த முகாமை காலி பண்ணி போட்டு நான் இங்க கிளிநொச்சியில வந்து
இல்ல, அதுக்கு முதல்ல 86ல டெலோ மீதான தாக்குதலுக்கு நீங்கள் புலனாய்வு செய்திருந்தீங்களா அல்லது எப்படியான ஆலோசனைகளை நீங்க கொடுத்திருந்தீங்க?
நல்ல ஒரு கேள்வி, நல்ல ஒரு கேள்வி. இது மக்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். டெலோ இயக்கத்தின் மீதான தாக்குதல் அது ஒரு பெரிய கதை. விடுதலை புலிகள் ஏனைய இயக்கங்கள் 5 இயக்கங்களையும் உள்ளடக்கி ஒரு விடுதலை பேரியக்கத்தை உருவாக்குவதற்கான முயற்சி எடுத்து அது சாத்தியப்படாத ஒரு நிலை வந்த பொழுதுதான் உண்மையில டெலோ இயக்கத்தின் மீதான தாக்குதல் நடந்தது. டெலோ இயக்கத்தின் மீதான தாக்குதல் நடந்ததுக்கு அந்த நேரம் அந்த தாக்குதலை கிட்டண்ண செய்கிறதுக்கு காரணமாக இருந்தது உண்மையில மனச்சாட்சியான உண்மை. அவர்கள் தாஸ் அணியினரை இந்த யாழ்ப்பாண கண்டனுக்குள்ள வச்சு படுகொலை செய்த அந்த விதம், அது ஏற்படுத்திய பயம்தான் அடுத்து எங்களுக்கு தான் அடிக்க வந்திருக்கிறான், சிறு எங்களுக்கு தான் அடிக்க வந்திருக்கிறான் என்று சொல்லி கிட்டண்ண இவர்களை நாங்கள் முந்திக் கொண்டு அடிக்க தவறினால் அவர்கள் எங்களை அடிக்க போறார்கள் என்று இவர்கள் முடிவெடுத்தார்கள். அப்ப மாத்தையான்னு சொன்னார், இல்ல கிட்டு அவசரப்படாத, நான் இருக்கா இதை பார்த்து சொல்றேன். அப்ப அந்த அளவுல கிட்டண்ணைக்கு வேர்கள் புலனாய்வுத்துறை பற்றி எல்லாம் சொல்லி கிட்டண்ண, திலீப் அண்ணன், மாத்தையாண்ண 3 பேருமே வேறு எங்கட முகாமுக்கு வந்து சமகால நிலவரங்கள் தொடர்பில், இயக்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில், ஏனைய இயக்கங்களின் செயற்பாடுகள் தொடர்பில் நாங்கள் என்ன தகவல்கள் தரவுகள் வச்சிருக்கிறோம் என்றதெல்லாம் வந்து பார்க்கிறோம். மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்க்கிறோம். எங்க இந்த நல்ல நேரம் முகாமில வந்திருந்து அந்தந்த மாதாந்த அறிக்கையில டெலோ என்ன செய்து, புளொட் என்ன செய்து, EPRல என்ன செய்து, புலிகளுடைய அரசியல் பிரிவு என்ன செய்து, புலிகளுடைய இராணுவ பிரிவு எங்கெங்க தாக்குதல் நடத்தி இருக்குது, என்னென்ன பிரச்சனை எங்கெங்க இருக்குன்னு முழுக்க ஏற்று சட்டங்கள் நாங்கள் அறிக்கையாக்கி வச்சிருப்போம். அதை வந்து இவன் பார்ப்பினோம். அப்ப அப்படி பார்த்த போது எங்கள்கிட்ட ஒரு தகவல் இருந்து, இங்க டக்ளஸ் தேவானந்தா உயிரோட இருக்கிறார், நீங்க வேண்டாம் அவரை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுங்க சொல்லுவார். இந்திய படைகள் டெலோவுடன் தமிழீழம் வரப்போகிறார்கள் ஒரு கதை ஒன்று பரவுது. இது என்னென்று நாங்கள் தேடுறோம், எங்க இருந்து வந்தது என்று தேடுறோம். அப்ப எங்களுடைய வளத்துக்கு எங்க இருந்து வந்தது என்று தேடிக்கொண்டு போனால் பாசவூர்ல டெலோவுக்கு ஒரு முகாம் இருந்தது. அந்த பாசவூர் முகாமில வந்து அரசன் என்ற 6வது பயிற்சி பாசறையில பயிற்சி எடுத்த அரசன் என்ற ஒரு போராளி அங்க இருக்கிறான். அவன் டெலோவில் அவனை நான் தான் அங்க இறக்கி இருந்தேன். அவன்கிட்ட இருந்து அந்த தகவல் வந்தது, இந்த டெலோவுடன் இந்திய படைகள் வரப்போகிறார்கள் என்ற கதை இந்த தங்களுடைய முகாமில் இருந்துதான் அது ஆரம்பிக்கப்பட்டிருக்க கூடும். ஏனென்றால் 150 AKM புத்த புதிய துப்பாக்கிகள் இங்கே கொண்டு வந்து தாட்டிருக்கிறார்கள். இங்கே தாட்டு போட்டு அதுல ரெண்டோ ஒரு துப்பாக்கியை தூக்கி கொண்டு சிறிசபாரட்ணம் போயிருக்கிறார். அப்படி புதிய ஆயுதங்கள் இங்கே வந்திருக்குது. இந்திய படைகள் இங்கே வரப்போகிறார்கள் என்ற ஒரு கதை இங்கே இருக்குது. சில வேளை இங்கே இருந்து அது வந்திருக்கலாம் என்ற ஒரு கதை அவர்கிட்ட இருந்து வந்த பொழுது கிட்டண்ண உடனடியாக தாக்குதலுக்கு ஆட்களை தர வேண்டும் என்று மாத்திய அண்ணன் கேட்க, மாத்தையா அண்ணன் உடனடியாக விஷு அவர்களுக்கு சொல்லி, விஷு அண்ணன் என்ன கூட்டிக் கொண்டு போய் கள்ளியங்காட்டுல செலவுன்ற பிரதான முகாம் இருந்தது. அந்த கள்ளியங்காட்டுல வந்து சங்கக்கடை சந்திரன் என்று சொல்றது. பின்னர் செலவான இந்திய ராணுவ காலத்தில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டவர். சங்கக்கடை சந்திரன் வந்து எங்களுக்கு ஆதரவானவர். அவருடைய வீடு டெலோ முகாமுக்கும் அந்த ஒழுங்கைக்கு கிழக்கு பக்கத்திலே அவற்றை வீடு, மேற்கு பக்கத்திலே அந்த டெலோன்ற பிரதான கட்டப்பிரான் முகாம். இங்க நான் போயிருந்து இந்த டெலோவினுடைய நடவடிக்கையை அவதானிக்கிறதுக்காக என்ன கொண்டு இறக்கி விட்டிருந்தவர். எனக்கு வர பிரசாதமா போறது சந்திரன் என்ற தங்கச்சி, அவருக்கு சந்திராவோ ஏதோ பேர் எனக்கு ஞாபகம் இல்லை இப்ப.
அவ காதலிச்சிருந்தது அந்த டெலோ இயக்கத்தை சேர்ந்த காந்தி என்ற ஒருவர், மெல்லிய கரவல், சுருள் தலை பந்து மேதன். அப்ப அவர் தான் அவ காதலிச்சு கொண்டிருந்தவர். அப்ப அவர் அடிக்கடி அங்கே அங்க வருவார். அப்ப இவரோட தொத்தி நான் சந்திரன் என்ற அவை ஒரு ஒண்ட விட்ட சகோதரம் உண்ட மாதிரி, அவைக்கு தாயோ தகப்பனோ யாரோ ஒரு ஆள் பத்தமேனி, அதை காரணம் காட்டி நான் அவை நல்ல வெள்ளையாக்கள் எல்லாரும். அப்ப நான் சகோதரம் மாதிரி, அப்ப நான் ஓமன்னு சொல்லி டெலோ கேம்புக்குள்ளேயே போய் நான் நேரடியாக சிறிசபாரத்னத்தை கண்டேன். அதாவது ஒருக்கா நான் அங்க நிற்கும் பொழுது சிறிசபாரத்னவர்களுக்கு வந்திருந்தார். வந்திருந்த உடனே அவர் ஓடி போய் பெண்டா சோடா எல்லாம் உடைச்சு வந்து கொடுத்திருந்தார்கள். அப்ப நின்றவர்களுக்குள்ள சின்ன பையன் தான் வச்சுக்கொள்ளுங்க. யார் இந்த தம்பி என்று அவரும் கேட்டார். அப்படி காந்தியோட வந்தவர் சொன்ன உடனே அவருக்கு ஒரு சோடா கொடுங்கன்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்லி நல்ல மனுஷன் இருந்தார். ஆனால் நான் இந்த டெலோ முகாமை அவதானித்த அளவில் புலிகளுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு எந்த ஒரு முகாந்திரம் அங்கே இருக்கேன். இந்த ஸ்டேட்மெண்ட் நான் எழுதி இயக்கத்துக்கு எழுதி கொடுத்தேன்.
மற்றது அந்த நேரம் சிறிசபாரட்ணம் வந்திருக்க தேவையில்லை தானே ஒரு தாக்குதல் நடத்துற காலகட்டத்துல.
ஆனால் இல்லை இல்லை, அதுல ஒரு உண்மை இருக்கண்ணே. அது உண்மையா டெலோ போராளிகளுக்கும் தெரியாது, மற்றவைக்கும் தெரியாது. இந்திய உளவுத்துறை டெலோ இயக்கத்துக்கு கீழே அனைத்து போராட்ட இயக்கங்களை இழுத்து உள்வாங்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுத்தவங்க. அது ஒரு பெரிய கதை என்னென்றால், இந்த 85 86 இந்த 5 இயக்கங்களுடைய நாளாந்த செலவுக்கான வரவு அந்த இயக்கங்களுக்கு இல்லை. அவர்களுக்கு யார் காசு கொடுக்கிறது? அவர்கள் என்ன செய்தார்கள்? யாழ்ப்பாண பணக்காரர்களிடமிருந்து வணிகர்களிடமிருந்து காசு பறிக்க வலிக்கிறார்.
அளவு எடுத்தது.
மற்ற இந்த தம்பாப்புள்ள மகேஸ்வரன் இயக்கத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டீசல் தடுத்து போடுவாங்க. அது சனத்தோட போய் நடு ரோட்ல காட்டு கிடைக்கும். இப்படி எல்லாம் அல்லோல கல்லோலம் வந்து மக்கள் பயப்பட துவங்கிட்டார்கள். இவங்கள் எங்களை குட்டிச்சுவராக்க போறாங்க என்று பயந்து சனம் வந்து 86ஆம் ஆண்டு நீர்வேலி தச்சமடம் பகுதியில எங்களுக்கு ஒரு முகாம் ஒன்று இருந்தது. அது இப்படியான பொதுமக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு முகாமா நாங்கள் உருவாக்கியிருந்தோம். அதுக்கு உஷன் என்று பேர் வச்சிருந்தாங்க. அங்க வந்து 5 தமிழ் பணக்காரர்கள் வந்து எங்களை சந்தித்திருந்தார்கள். அந்த சந்திப்பில் அவர்கள் கிட்டண்ணியாக்களுக்கு சொன்னது, ஏனைய இயக்கங்களுடைய ஆயுதங்களை பறையுங்கோ, நீங்கள் மட்டும் செயல்படுங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை வந்து அவர்கள் கடுமையா சொல்றாங்க.
அது என்ன 5 தமிழ் பணக்காரர்?
இந்த தமிழ் பணக்காரர்கள் 5 பேர் வந்திருந்தவர்கள். அதில் ஒருவர் வவுனியாவை சேர்ந்தவர், ஒருவர் நான் நினைக்கிறேன் காங்கேசன் டிராவல்ஸ் அல்லது பிஜேபி டிராவல்ஸ் உரிமையாளராக இருக்க வேண்டும்.
பணக்காரர்கள்.
மற்றது சீமாட்டி, அந்த யாழ்ப்பாணத்தில் இந்த சீமாட்டி என்ற பெரிய வணிகம் இருந்தார்.
ஓ ஓ.
அவங்களுடைய சார்பிலும் மேனேஜரும் யாரோ ஒருத்தர் அங்க வந்திருந்தவர். இப்படி 5 பேர் வந்திருந்தவங்க பணக்காரர். அதில் ஒருவர் இந்தியர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒருவர் அங்க யாழ்ப்பாணத்திலே வவுனியாலே அவர் பெரிய வணிகம் வச்சிருந்தவர் கூட. அவர் ஒரு நாள் இந்தியாக்காரர், அவர் ஒன்றும் கதைக்கல, அவரும் வந்துட்டார். இவர்கள் சொன்னது என்று சொல்லி சொன்னா, நீங்கள் இந்த இயக்கங்கள் எல்லாரும் கொள்ளையடிச்சு எங்களை குட்டிச்சுவராக்க போறீங்களா? நீங்கள் இங்க ஒன்றும் போராடி கிழிக்க வேண்டாம். நீங்க போராட போறீங்கன்னா ஒரு இயக்கமாக என்று போராடுங்க, மற்ற ஆட்களுடைய ஆயுதங்களை பறையுங்கன்னு சொல்லி கிட்டண்ணே ஆட்களுக்கு சொல்லி கிட்டண்ணே அதை செய்ய முடியாது. அவர்களும் போராட வந்தவர்கள், அப்படி ஆயுதங்களை பறிக்க முடியாது. நாங்கள் எல்லா இயக்கத்தையும் ஒருங்கிணைச்சு பெரிய விடுதலை பேர் இயக்கமாக கட்டமைக்கிறதை பற்றி மாத்தையா செய்து கொண்டிருக்கிறார். என்ன மாத்தையா என்று இப்படி கதைக்கிறார். என்ன மாத்தையான்னு சொல்லி சொல்லி வேணுமெண்டா நீங்கள் அதுக்கு உதவி செய்யுங்க, எல்லா இயக்கத்தையும் உண்டாக்குறதுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்க அவங்க இந்த மொக்கனோட காட்சி பிரியோஜனம் இல்லை, நாங்கள் அமரலிங்கத்தோட காட்சி, இந்தியாவோட காட்சி, இவங்க எல்லாத்தையும் ஆயுதத்தையும் பறிக்கணும்னு சொல்லி போட்டு போறாங்க. இதை தொடர்ந்துதான் இது 86ஆம் ஆண்டு முற்பகுதியில் நடக்குது. இது நடந்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ளதான் 86 மே இல்லை
ஓ, 86 மேல தான் டெலோவை அடிக்கிறது.
அடிக்கிற மே என்றால் நான் நினைக்கிறேன் பிப்ரவரி மார்ச்ல இந்த இவங்க வந்து சந்திச்சிருப்பாங்க. ஏப்ரல் மேயில வந்து ஏப்ரல்லே இந்த கதை வந்துடுது, டெலோட இந்திய படைகள் வேற போறாங்கன்ற கதை வந்துடுது. நான் நினைக்கிறேன் இது இந்த யாழ்ப்பாண பெரும் பணக்காரர்கள் தமிழரசு கட்சியோடையும் மற்றவங்க இந்த இந்திய வணிகர்கள் சில பல ரோக்காரராக கூட இருந்திருக்கலாம், அதுங்களுக்கு தெரியாது. அவங்க பிளான் பண்ணித்தான் அவங்க இந்த இருந்த இயக்கங்களுக்குள்ள டெலோ இயக்கத்தை சூஸ் பண்ணி ஸ்ரீஜபாரதத்தை அனுப்பினவங்க போய் ஏனைய இயக்கங்களுடைய ஆயுதங்களை வாங்கி தேவையான ஆட்களை உள்ளுக்கு எடுத்து இயக்கத்தை டெலோவை மட்டும் வச்சுன்னு சொல்லி தான் உண்மை ஒரு அசைன்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தவங்க. ஆனால் இதை வந்து செய்யறதுக்கு சிறிசபாரட்ணம் தயாரா இருந்தாரான்னு கேட்டா நான் இல்லைன்னு சொல்லுவேன். அதை செய்யறதுக்கு சிறிசபாரட்ணம் விரும்ப இல்லை. டெலோக்கார படிகளை எனக்கு திருப்பி திருப்பி சொன்னவங்க இந்தியா திருப்பி வா வா வான்னு சந்திரனாக்கள் சந்திரன் டெலோ
சந்திரன்.
கூப்பிட்டு கொண்டிருந்தவ மற்றது இன்னொருவன் அவருடைய பேர் உன்னிகிருஷ்ணன், இவர்கள் திரும்பி வர சொல்லி கொஞ்சம் கூப்பிட்டு சிறிசபாரட்ணம் போயில்லையா. அப்ப அதெல்லாம் நடந்திருக்குது. ஆனா அவர்கள் செய்யறதுக்கு முற்பட இல்லை. இவர்கள் இந்த தாஸ் அணியினுடைய அட்டகாசம் தாங்கலான்னு சொல்லி போட்டு அவர்கள் தங்களுடைய பலகீனத்தால அவர்களை கூப்பிட்டு யாழ்ப்பாணம் கண்டனுக்குள்ள வச்சு அடிச்சோன்னு இவர்கள் புலிகள் பயந்து விட்டார்கள். இதே மாதிரி எங்களை தெருநாய் மாதிரி சுட்டு எறிய போறாங்க. மாத்தியா நீ வன்னியில இருப்ப, அவர் அங்க இந்தியாவில இருப்பார், நாங்கள் இங்க சூடு வாங்கி சாகணும் கிட்ட இயக்கத்தை உடைக்கிற அளவுக்கு கதைக்க வலிக்கிறோம். டெலோக்கு அடிக்காட்டி நாங்கள் பிரிஞ்சிருவோம் மாதிரி சொல்லி போட்டார் கிட்டன். விளங்குதா? நீங்கள் டெலோ அடிக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ண நாங்கள் தெருநாய் மாதிரி நானும் எந்த படிகளும் ரோட்டு வழி கிடக்கணுமாட்டு எனக்கு முன்னால கேட்கிறார். நல்ல நேரம் முகாமில் வச்சு திலீப் அண்ணன் இருக்கிறார், மாத்தியா அண்ணன் இருக்கிறார், கேட்கிறார் கிட்டன்.
ஆனா அது கிட்டத்தட்ட டெலோவுக்கு மிகவும் பயந்த ஒரு காலகட்டம் நினைக்கிறேன்.
இவர்கள் ஆமாம், அதுவும் அதுக்கு முதல்ல ஒரு சம்பவம் நடந்தது. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் நெல்லியடியில ஒரு டெலோ இயக்க போராளியை எங்களுடைய நெல்லியடி பொறுப்பாளர், புலிகள் இயக்கத்தை சேர்ந்த நெல்லியடி பொறுப்பாளர் சுட்டதன் விளைவாக அவர்கள் தாசணியினர் பாஞ்சு எங்கட இளநிலை போராளிகள் 2 பேரை சுட்டு விட்டாங்க. மிச்ச பேர்லாம் ஓடி ஒழிச்சு அல்லோல அல்லோலப்பட்டு பிறகு நாங்கள் தான், நானும் விசுவண்ணையும் தான் வரணியை சேர்ந்த ஒரு தாசாக்களுக்கு நெருக்கமா தெரிஞ்ச ஒரு ஆளு கூடாக தாசாக்களை கூப்பிட்டு கதைக்கிறது. அப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த கொடிகாமத்துல வந்து கோசலான்ற ஒரு கடை இருந்தது, கோசலா கடை. அதுல வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொண்டு அங்கே நின்று அந்த லேன்சர் காரர்கள் இருந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க. கிழமையில 2 நாளைக்கு வருவாங்க குறைஞ்சது, கொடிகாமம் சந்தில நிற்பாங்க. அப்ப அதை நாங்கள் அவதானிச்சு போட்டு உடனடியாக இவரை பிடிச்சு கதைச்சு சமாளிச்சு பிறகு கிட்டண்ணையாக்களோட எல்லாம் கூப்பிட்டு கதைச்சு எல்லாருக்கும் தெரியும் பெரிய ஒரு பணக்காரர் உசன் இளையாம்பி என்று அவர் மகளுக்கு ஒரு வீடு கட்டியிருந்தவர், புதுசா ஒரு வீடு கட்டியிருந்தவர். அந்த ஒழுங்கியர் உசன் நேரம் இங்கே போனீங்கன்னா அந்த வல பக்கம் திரும்பி இப்படி கேவா திரும்பி அந்த கேவு நடந்த அந்த பெரிய வீடு அவர் உசன் இளையாம்பி மகளுக்கு கட்டின வீடு. அந்த வீடு குடி பாலாச்சி குடி போந்த புதுசுல நாங்கள் சில தாசாக்களை கூப்பிட்டு அங்க வச்சு மாத்தியாண்டியாக்கள் கதைச்சு இனிமேல் நாங்கள் இப்படி சண்டை பிடிக்க வேண்டாம், நாங்கள் பொறுப்புணர்வோடு இருப்போம், மக்கள்கிட்ட ஏற்படுற பயங்களும் நியாயம் இருக்குது, இந்த பொதுமக்கள சொத்துக்களை கொள்ளையடிக்கிறதெல்லாம் நிப்பாட்டுவோம், நாங்கள் ஒரு பொறிமுறையின் கீழே நாங்கள் உதவிகளாக உதவ சொல்லி மக்கள்கிட்ட உதவிகளை கேட்டு வாங்குவோம், நாங்கள் வன்னியில பெரும் பெரும் பண்ணைகளை நடத்துவோம், இந்த தேராங்கண்டல் பண்ணையை முற்றுமுழுதாக எடுத்து நடத்தி அதுல விளைகிற நெல்லை எல்லா இயக்கத்துக்கும் பிரிச்சு கொடுப்போம். இப்படியான விஷயங்கள் வந்து மாத்தியான காய்ச்சல் காய்ச்சி தோட்டங்கள் செய்கிறது, எங்களுக்கான உணவு தேவையெல்லாம் முற்று முழுதாக நாங்களே போராளிகளை விவசாயம் செய்யலாம், மற்றபடி என்ன உடுப்பு மற்ற மற்ற தேவைகளுக்கானதானே அது மக்கள்கிட்ட தேவைகளை பெற்றுக்கொண்டு நாங்கள் போராட்டத்தை இதெல்லாம் என்று சொல்லி அனைத்து இயக்கங்களையும் ஒன்றாக்கி நாங்கள் ஒரு இயக்கமா பலமா வரணும் என்று சொல்லி தாசாக்களுக்கு சொல்லி தாசாக்கள் அதை ஏற்றுக்கொண்டவர். ஏற்றுக்கொண்ட போது தாசுக்கு ஒரு ஓகே டோக்கி இதெல்லாம் என்று சொல்லி மாத்தையான்னு சொல்ல இல்லை இல்லை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டு போட்டார். அப்ப மாத்தையான்னு என்ன தான் அவன் தொடர்பாளராக விட்டார். தொடர்பாளராக விட்டால் அப்ப எங்களுடைய ஒரு படியன் மலேரியா காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரியில இருந்தவர் எங்களுடைய என்று சொல்லி எங்களுக்கு சாவச்சேரி புது புது சந்த கட்டத்துக்குள்ளே எங்களுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. வேர்கள் புலனாய்வுத்துறை என்ற ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்தது. அந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்தவர் அவர் பொதுமகன் தான்.
ம்.
அது எங்களுடைய இயக்கத்தின் கடையில வேலை செய்தவர். அவர் பொதுமகனோ இல்லாத அவரும் வேர்களில் சேர்ந்தவர் தெரியா, எனக்கு பொதுமகன் என்றால் இயக்கம் தெரிஞ்சது. அவருக்கு சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில் இருந்ததாலே அவரை போய் நாங்கள் நான் பார்க்கிறோம். நான் சாப்பாடு காலமே எனக்கு சொல்லப்பட்டது, இப்படி தாசாக்களை கண்டா சொல்லுங்க, கவனமா இருக்க சொல்லி, உங்களுடைய ஆக்களால உங்களுக்கு பிரச்சனை ஏதோ வரப்போகுது, கவனமா இருங்கன்னு சொல்லி எச்சரிக்கை சொல்லுங்கன்னு சொல்ல தாசாக்கள் அன்றைக்கு இந்த சம்பவம் நடக்க போறதுக்காக இவங்கள் ஒரு வேன்ல வந்தவங்க, வெள்ளை வெள்ளை வேன் தான் அது, ஒரு சிவப்பு லேன்சர் கார் வச்சிருந்தவங்க, ஒரு வெள்ளை வேனும் வச்சிருந்தவங்க நினைக்கிறேன். அப்ப அவங்க அந்த வேன்ல அவங்க வந்து சாவச்சேரி சந்தை பகுதிக்குள்ள வந்துட்டு இவங்க திரும்பி வெளிக்கில போக வர நான் போய் அண்ணன் அண்ணன்னு சொல்லி கையை காட்ட காளி நினைக்கிறேன். அப்ப ஓடிக்கொண்டு இருந்தவன் வேனை நிப்பாட்ட தாஸ் தான் சைட்ல இருந்தது. கண்ணாடியை வச்சுது, அண்ணா இப்படி ஒரு தகவல் உங்களை சொல்ல சொன்ன அண்ணா ஒரு கொச்சை வார்த்தை ஒன்றா பேசி விட்டு தாஸ் என்ன பார்த்துட்டு போச்சு.
ம்.
நான் நேர பஸ்ல ஏறி அங்க போறேன், தாசாக்கள் சுத்தி அப்படியே கோப்பாக்கி போய் அந்த பரத்தூர் ரோட்டால அங்க வந்துட்டாங்க வேன்ல வந்து. நான் கேண்டீன்ல போய் சுடுதண்ணியும் என்ன சொதியோ ஏதோ வாங்கினேன். வாங்கி கொண்டு சுடுதண்ணி பத்திலும் கையில வச்சிருந்தேன். நான் வாங்கி கொண்டு திரும்புறேன், தாசாக்கள் அப்பதான் வந்து உள்ளுக்கு கண்டினுக்கு இருக்கிறாங்க. அப்ப இருக்க நான் திருப்பி இதை சொல்றதுக்கு முயற்சிக்கிறேன். தாசன்னை சொல்ல போக ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்றவர் நீ போட்டேன். நான் அப்படியே வாசலுக்கால வாசல்ல வர்றேன், இந்த சுட்டவன் அப்படியே வெறி கொண்டு வாரான். வெறி கொண்டு வாரான், எனக்கு தெரியும் தாசாக்கள் தான் சொல்ல போறாங்க. அப்ப சுட வாரது எங்கட இயக்கக்காரர்கள் என்று கூட நான் ஜோதிச்சு விட்டுட்டேன்.
ம்.
ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுக்கும் உங்களுக்கு தாசனிக்கும் ஏற்கனவே இந்த நெல்லியடி பிரச்சனை இருந்தது.
ம். ஓ ஓ.
அப்ப நான் நினைச்சேன் எங்கடைய ஆக்கள் சொல்ல நாசமாக்க போறாங்க என்று சொல்லி
அதுல கிட்டுவோட ஒரு பிரச்சனை வந்து நினைக்கிறேன் நெல்லியடியில.
அந்த கிட்டத்தை ஆக்களோட அப்ப நான் சத்தி முடிக்க போறாங்க என்று நாங்களும் ஒரு திட்டத்தை இருக்கிறோம், இந்த எல்லா இயக்கத்தையும் கூட்டி உண்டாக்குறோம். அப்ப சரி இவங்கள் நாசமாக்க போறாங்கன்னு சொல்ல வெட்டி விழுது. அது அப்படியே உள்ளுக்குள்ளே ஆஸ்பத்திரி உள்ளுக்கு வரை நான் பறந்து பிறகு பார்த்தா அது டெலோவை டெலோவுக்குள்ளே அடிபட்டு வந்து வந்தேன். அதுதான் உண்மையா புலிகள் பயந்து கிட்டண்டையாக்கள் பயந்து இவங்களை இலகுவாக கையாள இயலாது, இவங்களை மோசமாக கையாளணும் என்றுதான் அப்படி சுட்டு கொண்டு 100 சொச்ச போராளிகள் டெலோரை சாக வேண்டி வந்தது. அவை செய்த பிள்ளையாரா அது நடந்தது. இதான் ஆயுதங்கள் நீங்கள் கையில் வச்சு ஆயுதங்கள் பேசத் தொடங்கினால் அதுக்கு பகுத்தறிவு இல்லை, ஆயுதங்களுக்கு பகுத்தறிவு இல்லை. ஆயுதங்களுக்கு எப்படி பகுத்தறிவு இல்லையோ மனிதனுக்கும் கோபம் வந்துட்டா பகுத்தறிவு செத்து போடும். அவன் ஆயுதங்களை இயக்குகிற ஒரு கருவியாக மாறிவிடுவான்.
விடுதலை புலிகளை பற்றி வைக்கிற குற்றச்சாட்டுல ஒண்ணு, அவர்கள் அந்த ஒரு விஷயம் அவர்கள் பிரச்சனை என்று கண்டுட்டா அவர்கள் வளர முதலி அவர்களை அழித்திடணும் என்று. இப்ப என்றால் ராஜீவ்காந்தியின் கொலையிலையும் அவர்கள் ராஜீவ்காந்தி பிரதமர் ஆனால் பிரச்சனையா போயிடும் என்றுதான் அந்த எண்ணம் இருந்ததாக சொல்லப்படுது. ஆனா ராஜீவ்காந்தியின் பிரச்சனையில உங்களுக்கு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது.
அதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது.
இருக்குது.
அது உண்மையில விடுதலை புலிகள் நான் நம்பவில்லை.
அதுக்குள்ள போறதுக்கு முதல் இந்த டெலோவை அடிச்ச உடனே அது சில படுகொலைகள் நீங்கள் சொன்ன மாதிரி மிக மோசமாக உயிரோடு எல்லாம் எரிக்கப்பட்டிருக்கிறார்கள் கல்லியங்காட்டுல.
இல்லை, அதை எப்படி நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்று நான் நினைக்கிறேன் என்றால், இது சார்ந்து டக்ளஸ் தேவானந்தா ஒரு ஊடகத்துல கதை கேட்க சொன்னார். அது எவ்வளவு சரி பிள்ளை என்று எனக்கு சொல்ல தெரியல. இராணுவம் என்றது ஒரு பேய் கூட்டம். நீங்கள் இராணுவத்தை எதை செய்ய சொல்லி ஓர்டர் போடுறீங்களோ அதுதான் செய்யும். தூக்கி பத்திரமா வச்சிருந்தா தூக்கி பத்திரமா வச்சிருக்கும், போட்டு காலுக்கு மிதிக்கண்டா போட்டு மிதிச்சு போடும். ராணுவம் விடுதலை புலிகள் இயக்கத்துல ராணுவ பிரிவு என்பது மிக மிக கடுமையான கட்டுப்பாடோட வழங்கப்பட்டது. உத்தரவிட்டு அவர்கள் சொந்த சகோதரனையும் சுடுவார்கள், தங்களே சுட்டு விட்டுருவார்கள் என்ற மாதிரி அவ்வளவு ஒரு கடுமை போக்கான ஒரு இராணுவமா இருந்ததால எதிரிகளை பற்றி அவர்கள் கொண்டிருந்த நிலைப்பாடு, டெலோ இயக்கம் தாசனியினரை எப்படி படுகொலை செய்தார்கள் என்றதை போல ஒரு 100 பங்கு எங்கள் மீது நடந்த எங்களை படுகொலை செய்வார்கள் என்று பயப்படும் போது அந்த 100 பங்கை கடந்து இவர்களை அடிக்கணும் என்று நினைக்கும் பொழுது இவர்கள் 125 150 மாறுவார். அப்படி மாறினதாலதான் உண்மையிலே அந்த அநியாயம் நடந்தது. ரெண்டாவது, லிங்கம் திலவால் சுட்டு கொல்லப்பட்டு
ஸ்ரீசாபாட்டத்தை கூட கையை உயர்த்தி சரண்டை பண்ண பிறகு கூட
அதுதான் பிழை. அந்த இடத்துல எல்லாம் இவர்கள் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டிருக்க வேண்டியவர்கள். துரதிருஷ்டம் எங்க வந்தது என்று சொல்லி சொன்னால் ஸ்ரீசபாரத்தினத்தை இவர்கள் சுட்டே இருக்கக்கூடாது, தேவையில்லை. விளங்குதானே? மற்றது அதை சுட வேண்டாம் என்று சொல்றேன், அதுக்கு பிறகு நீங்கள் அவரை சுடக்கூடாது. விளங்குதானே? அப்ப அதுதான் உண்மையில துரதிருஷ்டம். அதுதான் எங்களுக்கு விடுதலை புலிகள் இயக்கத்துக்கான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு துன்பம்.
விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு மட்டுமில்லை, அது தமிழீழ விடுதலை போராட்டத்திலேயே நான் நினைக்கிறேன் அந்த கோரிக்கை வந்து ஈடாடி போச்சுன்ற எண்ணம் பரவலா வந்துட்டு.
நான் நினைக்கிறேன் எங்களுடைய இந்த அனைத்து போராட்ட இயக்கங்களிலும் இருந்த போராளிகளுடைய வயது, அவர்களுக்கு இருந்த சமூகம் சார்ந்த அறிதல் புரிதல், கல்வி அறிவு, இதுகள் எல்லாம் மிக மிக மட்டமானது, மிக மிக மட்டமானது. தானா கற்றதும் இல்லை, தந்து கற்றதும் இல்லை என்ற மாதிரி விடுதலை புலிகள் தலைவர் கூட அதை திருப்பி திருப்பி சொல்லுவாராம், திரும்பி பார்த்தால் தலையை சுத்தும் இறக்கை என்று சொல்லி.
இல்ல, என்னன்னா இந்த இயக்கங்களை ஒன்றுபடுத்துற நீங்க சொன்ன விஷயத்துல சிவத்தம்பியும் ஈடுபட்டிருந்தவர் என்ன.
ஆமாம் ஆமாம்.
அந்த காலகட்டத்தில் தான் டெலோ உறுப்பினர்கள் நீங்கள் தடை செய்து படுகொலை செய்றீங்க. அப்ப அந்த இடத்துல சிவத்தம்பி என்ன குறிப்பாக சொல்லியிருந்தார்?
ஒரு பகுதி இந்த டெலோ மீதான இப்ப இடைக்கிட நாங்க சிவத்தம்பி ஐயா எங்கட முகாமுக்கு வந்து சமகாலம் என்ன மாதிரி போய் கொண்டிருக்கின்ற எல்லாம் பார்ப்பேன். என்ன சிவத்தம்பி ஐயா தான் நான் நினைக்கிறேன் சில இந்தியாவில போய் அன்னையை சந்திக்கிற ஒரு ஆளோ எனக்கு தெரியாது உண்மையா. ஆனா இவர் இடைக்கிட எங்கட முகாமில வந்து மாத்திய அண்ணன் உத்தரவு, அவர் வந்தால் அவர் கேட்கிற எல்லாத்தையும் காட்டுங்கோ, பார்க்க விடுங்கோன்னு சொல்லி சொல்லுவேன். அப்ப இவர் வந்து பார்க்கிறவர். அப்ப அந்த டெலோ இயக்கத்தின் சண்டை முடிய டெலோ இயக்கத்தின் சண்டை தொடர்பான ஒரு அறிக்கை வந்து கிட்டண்ண தரப்பால தரப்பட்டு அது எங்கட முகாமில வந்திருந்தது. அப்ப சின்னவன் அங்க கிட்ட அந்த அறிக்கையை கொண்டு வான்னு சொல்லி கொண்டு வந்தார். அவர் அப்படிதான் காய்ப்பாரு, நிறைய ஆள் தோட்டங்களும் அப்படித்தானே. அவர் வந்தார். வந்து அப்புறம் அந்த தீக்கொண்டே கொடுத்தேன். கொடுத்தோன்னு சொன்னா, டேய் இந்த அடிக்கடி ஒரு வசனம் சொல்லுவாயே என்று சொல்லி, என்ன ஐயாண்டு கேட்டேன். டேய் சிங்கப்பூராங்க சொன்னான்னு சொல்லுவாங்க.
எதிரிகளின் வேலையில் 80% எம்மவர்களை செய்து விடுவார்கள் என்று சொல்லி அந்த சிங்கப்பூராங்கள் எழுதின இதுல கடைசியில் எழுதியிருந்தாங்க ஏதோ சொல்லுவாங்க, அதை சொல்லல. எதிரிகளின் வேலையில் 80% எம்மவர்களை செய்து விடுவார்கள் என்று சொல்லி அந்த தமிழீழத்தை நோக்கிய ஒரு வழிவரைபடம் ஒன்று உருவாக்கி தந்திருந்தார்கள் சிங்கப்பூர்ல இருந்து. அது தமிழ் புத்திஜீவிகள், துறை சார்ந்த பல நாடுகளில் இருந்து ஓய்வு பெற்ற இராணுவ மேயர்கள் அப்படி இப்படி எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்து தமிழீழ விடுதலை போராட்டத்தை எப்படி வெற்றி இலக்கை நோக்கி நகர்த்துறன்றது ஒரு வழிவரைபடம் எழுதியிருந்தவங்க. அதுதான் தீர்க்க தரிசனமானது. அது 2000ஆம் ஆண்டுகளில் நீங்கள் தமிழீழத்தை அமைக்காட்டி இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு நேர்கோட்டில் வந்தால் இரண்டு நாடுகளும் சேர்ந்து உங்களை அழிக்கும் என்றே அதில் எழுதியிருந்தோம். அதே நேரம் இந்த இன்றைக்கு ஆயுதமேந்தி இருக்கிற போராளிகள் உங்களுடைய இத்தனை போராளிகளை ஒன்றமைத்து ஒரு சேர சேர்த்து இராணுவத்துறைக்கு உரியவர்களை இராணுவத்துறைக்கு எடுத்துவிட்டு ஏனைய போராளிகளை கொண்டு தமிழீழ நிழல் அரசாங்கத்தை நீங்கள் நிறுவி நடைமுறையில் அரசாக்க வேணுமே தவிர நீங்கள் மீட்டு தமிழீழம் என்று பிரகடனப்படுத்துறீங்கன்னு சொன்னா இலங்கை தீவில ஒரு தனிநாடு உருவாகுவதற்கு வாய்ப்பே இல்லை ராஜா. அதை இந்தியாவும் அனுமதிக்காது, உலக நாடுகளும் அனுமதிக்க மாட்டார்கள். இலங்கை ஒரு சிறிய தீவு, அது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியில் இருக்குது. அதன் முக்கியத்துவம் இப்பொழுது யாருக்கும் தெரியாது. 2000க்கு பின்னர் அதன் முக்கியத்துவம் வேறையாக இருக்க போகுது. அந்த 2000க்கு முதல்ல நீங்கள் தனிநாடாக தமிழீழம் தனிநாடாக பிரிய வேணும். பிரிய வேணும் என்று சொன்னால் இன்றைக்கு தாங்களாக வந்து நின்று போராடுறதுக்கு நிற்கிற இந்த போராளிகளை 100% நீங்கள் பயன்படுத்த வேணும். எல்லாரும் ஆயுத போராட்டத்துக்கு தோதானவர்களாக இருக்க முடியாது. ஆகவே அதுக்கு தேவையானவர்களை எடுத்துக்கொண்டு மிச்ச பேரை வச்சு தமிழ நிழல் அரசாங்கத்தை உருவாக்கும் கொண்ட ஆலோசனை அவர்கள் தான் சொல்லியிருந்தார். அதுலதான் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், நீங்கள் இந்த இயக்கங்களுக்குள்ள மோத இயக்கங்களுக்குள் எதிரிகளால் மோதல்கள் உருவாக்கப்பட்டாலும் அல்லது துரதிருஷ்டவசமாக இப்பொழுது உங்களுக்குள்ள இருக்கிற இந்த சின்ன சின்ன முரண்பாடுகள், அப்பவே உமாமேஸ்வரன் தலைவர் பிரபாகரன் சுடுபட்ட கதையெல்லாம் இருந்தாங்க. அப்ப அதுகளை எல்லாம் அவங்க வச்சுக்கொண்டு இதுகள் பெரிசா வருமாக இருந்தால் எதிரியின் வேலையை 80% எம்மவர்களே செய்து விடுவார்கள். அதுல கன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு ஐயா. என்னன்னு சொன்னால், படித்த தமிழர்கள் இந்த போராட்டத்தை பற்றி எப்படி சிந்திப்பார்கள், பணக்கார தமிழர்கள் எப்படி சிந்திப்பார்கள், இளம் தலைமுறையினர் எப்படி சிந்திப்பார்கள், பல்கலைக்கழகங்கள் எப்படி சிந்திப்பார்கள், பல்கலைக்கழகங்களையும் அரச உத்தியோகத்தர்களையும் எதிரிகள் எப்படி இந்த போராட்டத்துக்கு எதிராக பயன்படுத்துவார்கள், இப்படி நிறைய விஷயங்கள். அதெல்லாம் சொல்றேன்னா நாள் கணக்குல சொல்லணும். உங்களுக்கு எல்லாமே எனக்கு ஞாபகமும் இல்லை.
இப்ப சிவத்தம்பியை பொறுத்த வரைக்கும் அந்த எதிரிகளுடைய வேலையில 80% நீங்களே செய்துட்டீங்கள் என்ன மாதிரி
அவர் சொன்னார், முடிச்சு போட்டாங்கடா, எதிரி நிலையில செய்து போட்டாங்க, வேற என்ன நடக்க போகுது, அவங்க இந்திய இடத்தை ஆயுதத்தை வாங்கி திரும்பி வந்து உங்களுக்கு வச்சுடுவாங்கன்னு சொல்லி இப்படியே சொன்னார்.